கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் சில மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம். நீங்க சிந்தித்து கொண்டிருக்கலாம், எல்லா மனிதர்களும் எனக்கு விரோதமாக எழும்புகிறார்களே, எனக்கென்று ஒத்தாசை பண்ண ஒருவரும் இல்லையே, எனக்கென்று உதவி செய்ய ஒருவரும் இல்லையே, எனக்கென்று நன்மை செய்ய ஒருவரும் இல்லையே, எல்லாருமே எனக்கு விரோதமாக தானே இருக்காங்க, என்னுடைய குடும்பத்தார் எனக்கு விரோதமாக இருக்காங்க, என்னுடைய வேலை ஸ்தலத்துல எனக்கு விரோதமாக இருக்காங்க, நான் நம்பின நண்பர்கள் எனக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க, எனக்கு ஒத்தாசை செய்ய ஒருவருமே இல்லையே என்று சொல்லி இன்றைக்கு நீங்களும் கூட சிந்தித்து கொண்டிருக்கலாம். தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். இங்க சிந்தித்து கொண்டிருக்கலாம், எல்லாரும் எனக்கு விரோதமாக கூட்டிட்டாங்க, என் குடும்பத்தார் எனக்கு விரோதமாக இருக்காங்க, நண்பர்கள் எனக்கு விரோதமாக இருக்காங்க, வேலை ஸ்தலத்துல இருக்கிறவங்க எனக்கு விரோதமாக இருக்கிறாங்க, ஒருவர் கூட எனக்கு சாதகமாக இல்லையே, எல்லாரும் எனக்கு விரோதமாக இருக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து தான் தேவன் ஒரு வார்த்தை சொல்கிறார், உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அப்போ உங்களுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் சத்ருவானவன் உங்களுக்கு விரோதமாக உங்களை மனமடி வாக்கும்படியாக, நீங்கள் சோர்ந்து போகும்படியாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். பிசாசானவனுக்கு தெரியும் எந்த காரியத்தை செய்தால் நீங்கள் சோர்ந்து போவீர்கள் என்று பிசாசுக்கு தெரியும். பிசாசுக்கு நல்லா தெரியும் வேற என்ன காரியம் உங்க வாழ்க்கையில நடந்தாலும் நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. நீங்க ரொம்ப நம்பி இருக்கிற உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்புனா நீங்க சோர்ந்து போவீங்கன்னு பிசாசுக்கு தெரியும். வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புனா நீங்க சோர்ந்து போவீங்கன்னு பிசாசுக்கு தெரியும். உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு விரோதமாக ஏதோ ஒரு வார்த்தைகளை பேசிட்டாங்கன்னா நீங்க சோர்ந்து போவீங்கிறது பிசாசுக்கு தெரியும். அது தெரிஞ்சனால தான் அவன் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறான். இந்த காரியம் கர்த்தரால வந்த காரியம் அல்ல. இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக இன்றைக்கு எழும்பி இருக்கிறாங்கன்னா அந்த காரியத்தை செய்தது பிசாசானவன். ஆகவே ஒரு நாளும் ஒருவேளை வேலை ஸ்தலத்துல கூட உங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பி ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க மேல கோவப்படாதீங்க. நீங்க படிக்கிற இடத்துல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சிட்டாங்கன்னா நீங்க அவங்க மேல கோவப்படாதீங்க. அவங்க வேணுக்குனே உங்களுக்கு விரோதமாக செய்த காரியம் அல்ல. உங்களுக்கு விரோதமாக நீங்கள் சோர்ந்து போகும்படியாக பிசாசானவன் இப்படிப்பட்ட காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறான். ஆகவே நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. நீங்க சோர்ந்து போயிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியம் நடக்கும். அதனாலதான் தேவன் இன்றைக்கு ஒரு வார்த்தையை உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இன்றைக்கு யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் இருக்காங்களோ அவங்க எல்லாம் உன் பட்சத்துல வருவாங்க. ஆகவே நீ சோர்ந்து போகாத, ஆகவே நீ கலங்காத, நீ தைரியமா இரு. நீ சோர்ந்து போனேனா திரும்ப திரும்ப இப்படிப்பட்ட காரியம் உன்னுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கும். நீ தைரியமாக இருக்கும் பொழுது, நீ சோர்ந்து போகாமல் கர்த்தருக்குள் நீ மகிழ்ந்திருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில திரும்ப இப்படிப்பட்ட காரியம் நடக்கவே நடக்காது என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுக்கிறார். எந்த மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அதே மனிதர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஆகவே நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்பின அதே மனிதர்கள் உங்கள் பட்சத்தில் வரும்படியாக தேவன் செய்வார். ஆகவே சோர்ந்து போகாம தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஆகவே தான் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இன்றைக்கு சோர்ந்து போயிருக்க உங்களை பார்த்து, வேலை ஸ்தலத்துல நடக்கிற பிரச்சனையை பார்த்து, குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை பார்த்து, எல்லாரும் எனக்கு விரோதமா எழும்பிட்டாங்களே, என்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே, எனக்கு ஒத்தாசை அனுப்ப ஒருவரும் இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், மகனே நீ சோர்ந்து போகாதே, மகளே நீ சோர்ந்து போகாதே. உனக்கு விரோதமாய் கூடின கூட்டம் என்னாலே கூடின கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஆகவே நீ சோர்ந்து போகாதே என்று சொல்லி தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே நீங்க தைரியமா இருங்க. இப்பொழுதும் கூட நாம் ஜெபிப்போமா? தகப்பனே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. எல்லா மனிதர்களும் எங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் கூட ராஜா, கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் ஆண்டவரே இயேசப்பா, உம்மால எழும்பின மனிதர்கள் அல்ல ராஜா. எங்களை சோர்வுக்குள்ளாக்கும்படியாக பிசாசானவன் எங்களுக்கு விரோதமாக அநேக மனிதர்களை எழுப்பினாலும் கூட தகப்பனே, நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம் ராஜா. நீர் எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறீர். எவர்கள் உனக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று சொல்லி நீர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியாகவே எந்தெந்த மனிதர்கள் இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாக எழும்பி காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த மனிதர்கள் எங்கள் வேலை ஸ்தலத்தில் எங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எங்கள் பட்சத்தில் வரும்படி எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா, எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா. எங்களுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் எங்கள் பட்சத்தில் வரட்டும் தகப்பனே, எங்கள் பட்சத்தில் வரட்டும் ராஜா. நாங்கள் சோர்ந்து போகாமல் நாங்கள் உம்மில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் கர்த்தர் அப்படியே நீர் செய்ய போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கீங்கப்பா. எங்களுக்கு பதில் கொடுக்க போறீங்க. எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போறீங்கப்பா. எங்களை மகிழ பண்ண போறீங்க ஏசப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் ராஜா. முற்றிலுமாய் முழுவதுமாய் உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் கூட உங்களுக்கு விரோதமா குடும்பத்தார் எழும்பிட்டாங்கன்னு சோர்ந்து போயிருக்கலாம். வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமாக எல்லாரும் எழும்பிட்டாங்க, ஒருத்தர் கூட உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் நண்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்க. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? இந்த வார்த்தையின்படியாகவே உங்களுக்கு விரோதமாய் எழும்பின ஒவ்வொரு மனுஷனும் உங்கள் பட்சத்தில் வரும்படியாக தேவனாகிய கர்த்தர் செய்வார். ஆகவே சோர்ந்து போகாம கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.